உருளைக்கிழங்கு பொடி மாஸ் எங்கள் அம்மா செய்கிற மெத்தடில் செய்து காட்டியிருக்கிறேன். இது நான் ஸ்கூல் படிக்கும் போது லஞ்ச் பாக்ஸுக்கு எனக்கு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. 3 உருளைக்கிழங்க 2 விசில் வச்சு எடுத்துடலாம். தோலெல்லாம் உரித்து வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய் திருவுனது, வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சோன்னே வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலராக வதக்கிட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உருளைக்கிழங்க இந்த மாதிரி கையால் பிச்சு போடலாம். உப்பும் தேவைக்கு போட்டு தேங்காவும் போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்தாச்சுன்னா பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிரும். இது தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு கூட இது நல்லா மேட்ச் ஆகும். வெஜிடபிள் குழம்புக்கெலாம் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் பொடி மாஸ் எப்படி செய்வீங்க? இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.